அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு சிறிய ஒரு கலந்துரையாடல், அதிலே ஒரு சில கேள்விகளும் ஒரு சில பதில்களும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த Gospel Healing Ministry வழியாக உங்களை இந்த ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு இந்த உரையாடலுக்கு குறிப்பாக சகோதரர் செபாஸ்டின், அந்த கடந்த தவக்காலத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஊழியத்தில் போனோம். தவக்கால ஊழியங்கள் எல்லாம் முடித்தோம். அவருக்கு ஒரு சில கேள்விகள் மனசுக்குள்ளே வந்தது, அதெல்லாம் கேட்கணும்னு சொன்னார். அதை ஒரு அமர்வாகவே உட்கார்ந்து யோசிக்கலாம், சிந்திக்கலாமே அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு அமர்வு. இதை ஒரு வித்தியாசமான கோணத்தில் இப்படி செய்யலான்னு சொன்னதே சகோதரர் ஸ்டீஃபன் தான். அதனால் இந்த ஒரு மூன்று பேரும் சேர்ந்து இந்த ஒரு சூழலை உங்களோடு சமர்ப்பிக்கிறோம். Gospel Healing Ministry வழியாக நீங்கள் இன்னும் இறை செய்தியில் ஆழமாக ஊன்றுவதற்கு இது உதவியாக இருக்கும் என்று ஆண்டவரை நான் பிரார்த்திக்கிறேன். சகோதரர் செபாஸ்டின் அவர் இப்போ ஒரு சில கேள்விகளையும் அதற்குரிய பதில்களையும் இப்பொழுது நாம் பார்க்கலாம்.
வணக்கம் ஃபாதர். எனக்கு ஒரு கேள்வி இருக்குங்க ஃபாதர். அதாவது இந்த ஊழியத்தில் இருப்பவர்கள் உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வையில் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்குது? ஒரு பிரயாணத்தின் போதோ இல்லை ஒரு சைக்கிளில் போகும்போதோ பிற பெண்களை பார்க்கும் பொழுதோ இல்லை பிற பெண்கள் ஆண்களை பார்க்கும் பொழுதோ அவருடைய பார்வை சரியாக இருக்கிறதா? அதாவது அவர்கள் செய்யக்கூடிய பணிக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் அவர்கள் சரியாக இருக்கின்றார்களா? திரைமறைவில் வந்து வேறு மாதிரியும் மேடையில் வேறு மாதிரியும் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. இதற்கு விளக்கங்கள் வேண்டும் ஃபாதர். இதற்கான ஒரு விளக்கங்கள் நீங்கள் கொடுக்கணும் ஃபாதர்.
இது சரியானது. அதாவது இரண்டுபட்ட வாழ்க்கை முறை இருக்கக்கூடாது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நம்ம இன்னொரு நீங்கள் பேசுனது அடிப்படையில் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டது எப்படின்னா, நான் கடவுளுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன், அதே நேரத்தில் என்னை நான் பார்க்கும்போது நான் ஒரு மிகப்பெரிய பாவியாக என்னை பார்க்கிறேன் அப்படிங்கிறது தெரியுது. எப்படி இதை ரெண்டையும் நான் ஒன்றா சேர்க்கறது? இது ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு மாதிரி குறை உள்ளவனோ, இதை நான் செய்யறதுக்கு தகுதியானவனோ அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் தான் எனக்கு வருதுன்னு நினைக்கிறேன்.
இங்கே ஒவ்வொரு மனிதனும் குறைவுள்ளவன், ஒவ்வொரு மனிதனும் குறைவுள்ளவன், இதுலேயும் யாரும் சந்தேகம் பட முடியாது. ஆனால் ஆண்டவர் உலகத்தில் மனிதனை படைக்கும் பொழுது பாவத்தை படைக்கலை, மனுஷனை தான் படைச்சார். மனுஷனை படைத்த பிற்பாடு இந்த பாவம் என்பது கடவுளின் படைப்பு அல்ல, கடவுளின் படைப்பு அல்ல. பாவம் என்பது மனிதனின் படைப்பு. கடவுள் படைத்தது மனிதனை, மனிதன் படைத்தது பாவத்தை. ஆக பாவி என்பது அவன் படைத்த பாவமும் அவனும் சேர்ந்ததனால் வந்தது. இதுதான் தொடக்கத்தில் படைப்பும் பாவ வந்ததும் பாவம் மனிதனோடு சேர்ந்தது. இயேசு கிறிஸ்து வந்த பொழுது இதை ரெண்டையும் திரும்ப அவர் பிரிச்சார். ரெண்டையும் பிரிச்சார். பாவத்தை தனியாகவும் பாவியை தனியாகவும் பிரிச்சார். பிரிச்சுட்டு அவர் யாரை நேசிச்சார்னு சொல்லும் போதே நமக்கு நல்லா தெளிவாக நற்செய்தி சொல்லுது, அவர் பாவியை நேசித்தார், பாவத்தை தான் வெறுத்தார் அப்படின்னு சொல்லப்பட்டது.
பாவி
இப்போ திரும்ப நீங்கள் கேட்ட கேள்வி எதில் கொண்டாந்து விடுதுன்னா, இதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்ட மாதிரி வந்துடுது. ஒருவேளை இதை ரெண்டையும் ஒன்றா சேர்க்கிறோமோ அப்படிங்கிறது. கடவுள் நம்மை நேசிப்பது நம்முடைய பாவத்தின் அடிப்படையில் அல்ல. ஒருவேளை ஊழியங்கள், நாம் செய்கிற ஊழியங்கள் மதிப்புப்பட வேண்டும் என்று சொல்வது நம்முடைய உழைப்பு, அந்தஸ்து, நம்முடைய இருப்பு, அதன் அடிப்படையிலா என்றால் இல்லை என்று தான் தோணுது. ஏன்னா நான் எனக்கே அந்த சந்தேகம் முன்னாடி வந்துச்சு. முன்னாடி வந்ததுக்கப்புறம் என்னோட ரொம்ப மூத்த சாமியார், அவர் எனக்கு இல்லை, ஃபாதர் டி ஜோசப்னு சொல்லிட்டு ஒரு ஃபாதர் மறை கும்பகோணம் மறை மாவட்டத்தில் இருந்தார். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த கேள்வி அவர்கிட்ட தான் கேட்டேன். ஏன்னா அவர் கொஞ்சம் பிளெஸ்ஸிங் பண்ணுவார், மந்திரிப்பார், இதெல்லாம் செய்வார். அப்போ அவர்கிட்ட போய் கேட்டப்போ நான் இந்த கேள்வியை தான் கேட்டேன். ஆனால் நீங்கள் கேட்டது வேறு மாதிரி, நான் கேட்டது வேறு மாதிரி. ஃபாதர், நாமெல்லாம் எவ்வளோ பெரிய பாவி, இருந்தாலும் நாமெல்லாம் மந்திரிக்கிறோம், இப்படிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிலாம் வேண்டிக்கிறோம், இப்படிலாம் செய்கிறோமே, எப்படி ஃபாதர் இது ரெண்டுமே அப்படி எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறவன் என்ன சொல்லுவான், என் வீட்டு பெரிய பாவி என்ன மாதிரி போதிக்கிறார் பார் அப்படின்னு சொல்லுவாங்களே, மந்திரிக்கிறான் பாரு அப்படிம்பாங்களே அப்படின்னு சொல்லுச்சே ஃபாதர் அப்படின்னு. அப்போ அவர் கொடுத்த ஒரு விளக்கம் மிக அற்புதமான விளக்கமாக இருந்துச்சு. கடவுள் உனக்கு கொடுத்த அருள், தூய ஆவியானவருடைய கொடை, ஏதோ ஒரு வரம் உனக்குன்னு கொடுத்துருப்பாரு, ஒரு கொடையை கொடுத்துருப்பாரு. அது வந்து கண்டிப்பாக உன்னுடைய பாவத்தின் அடிப்படையில் இல்லை, நீ என்னுடைய பிள்ளை, உனக்கு இந்த வரத்தை நான் கொடுக்குறேன், இந்த அருளை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருப்பார். உன்னுடைய பாவத்தினால் கடவுளின் அருள் எடுக்கப்படாது அப்படின்னு சொன்னார். ஒருவேளை எனக்கு அது அப்போ அதுக்கு பிறகுதான் எனக்கே தெம்பு கிடைச்சது. ஆகா, பெரும்பாவி நாம என்னடா இப்படிலாம் மந்திரிக்கிறோம், ஜெபம் பண்ண போகிறோம், ப்ரேயர் மீட்டிங் நடத்துகிறோம் அப்படிலாம் தோணும்போது இதுதான் எனக்கு தோணுச்சு. அதனால் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற ஆசீர்வாதம் ஊழியம் இதன் அடிப்படையில் அல்ல. இது ரெண்டாவது புரிதல். மூணாவதாக இன்னொன்று, இங்கே இன்னொரு இதுக்கு ஒரு சப்பக்கட்டு மாதிரி இன்னும் வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல தான். ஒரு சப்பக்கட்டு கட்டுறதுக்கு நான் இன்னொருத்தரையும் சேர்த்துக்கணும். அப்போஸ்தலர்கள், திருத்தூதர்கள் நல்லா எடுத்து பார்த்தோம்னா திருத்தூதர்களுடைய வாழ்க்கையே எவ்வளோ பெரிய பாவம் நிறைந்தது, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணவங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். எல்லாரும் ஓடி போனதே மிகப்பெரிய தப்பு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தப்பு. அதெல்லாம் நான் கொஞ்சம் பட்டியலிட்டு காட்ட விரும்பலை. ரெண்டு பேர் அதில் முக்கியமாக அதிகமாக திரும்பி திரும்பி சொன்னது, நான் பாவி, பெரும் பாவி, முதல்ல என்னை விட்டு போங்கன்னு பேதுரு சொன்னார். அடுத்தது பாவிகளிலே முதன்மையான பாவி நான் தான் அப்படின்னு புனித சின்னப்பர் சொன்னார். இப்படிப்பட்ட பாவிகள்லாம் இருந்தாங்களே, ஆனால் இவங்களே எவ்வளவு பெரிய ஊழியத்தை செஞ்சாங்க. இவங்க இவ்வளவு பெரிய ஊழியத்தை செய்யும் பொழுது அப்படிப்பட்ட பாவிகளை கூட ஆண்டவர் எவ்வளவு பெரிய அப்போஸ்தலர்களாக திருத்தூதர்களாக மாற்றி கொண்டு போனார். அதனால் இப்போ உங்களுக்கும் சரி, நாம் பொதுவாகவும் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் குறைவுள்ளவன், எல்லா மனுஷனும் குறைவுள்ளவன் தான். அதே மாதிரி எல்லா மனுஷனும் நிறைவுள்ளவனாகவும் இருக்கிறான். கடவுளுடைய படைப்பில் குறையும் நிறையும் ஒன்று சேர்ந்தது தான் மனிதன். நாம் ஒருவேளை தப்பாக யோசிக்கிறோமோன்னு தோணுது. ஏன் ஏன் ஒரு மனுஷன்ட்டு இருக்கிற குறையே பார்த்துக்கிட்டு இருக்கிற? கடவுள் கொடுத்த ஆசீர்வாதத்தெல்லாம் நீ கணக்கு போட, பட்டியல் போடு. உனக்கு என்னென்ன ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறாரு? அப்பா நான் பாவியாக இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் என்னக்கிட்ட இருக்கிற என்னென்ன ப்ளஸ்ஸு, எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் என்ன, என்னுடைய தனித்திறமை என்ன, என்னுடைய ஊழியத்தில் நான் எப்படி மேன்மை அடைகிறது, இப்படி யோசிச்சுக்கிட்டே மேலே போகலாம். இந்த கீபோர்டு வாசிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஆரோகணம் அவரோகணம்னு.
ஆரோகணம் என்பது இதுதான். ஏன் நாம் கடவுளுடைய படைப்பாகிய நாம், குறை உள்ளவர்களாகிய நாம், பாவிகளாகிய நாம் இந்த நிலைமையிலிருந்து அப்படியே சின்ன புனித திருத்தூதர்கள் மாதிரி அப்படியே மேலே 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 யோசிச்சுக்கிட்டு அந்த பக்கமாக போயிடுவோம். ஏன்னா கீழே இறங்கி விட்டோம்னு வச்சுங்க, நம்மளையே நம்ம தாழ்த்திக்கிட்டு குற்ற உணர்வு படுத்திக்கிட்டு இப்படி இருப்போம். அதனால தான் ஒருத்தர் சொல்வார், நீ குறை உள்ளவன் தான், அதுக்காக உன்னை குறைவுபடுத்தி இன்னும் குறைவுபடுத்தி குறைபடுத்தி குறைபடுத்தி குற்ற குற்றப்பழிக்குள் கொண்டு சென்று உன்னை ஏன் அதால பாதாளத்தில் தள்ளுற? ஆண்டவர் அதுக்காகவே உன்னை படைக்கலையே, அதுக்கு மேலே போகிறதுக்கும் படைச்சிருக்கிறார். அதனால் ஊழியர்கள் எப்படிப்பட்ட பாவிகளாக இருந்தாலும் அதே நேரத்தில் ஊழியர்களுக்கென்று சில தனி தகுதிகள் தேவை என்பதையும் தீத்து தன்னுடைய கடிதத்தில் சொல்வார். அவர்களுக்கும் ஒரு தனித்தனியான மகத்துவமான மேன்மையான ஒரு அந்தஸ்தான ஒரு வாழ்க்கை முறையும் தேவை. ஆனால் அதெல்லாம் தேவை தான். அதே நேரத்தில் நம்மளையே குறைவுபட்டு குறைச்சிக்காமல் இருக்கிறது இன்னும் ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay, thank you father.